Chief minister special cell, அது இல்லாம போலீஸ் ஸ்டேஷன் விருகம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷனுக்கும் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கிறார். எப்ப? 2023இல் நடந்த இன்சிடென்ட்டுக்கு 2023 5ஆம் மாசம் கொடுத்த கம்ப்ளைண்ட்டுக்கு ஆஃப்டர் லாங் ஒர்க்கிங் ஹவர்ஸ், அவ்வளவு தூரம் காவல்துறை அந்த அளவுக்கு உள்ள எந்த அளவுக்கு மட்டமா வேலை பார்த்திருக்காங்கன்ற தகுந்த ஆதாரங்களோடு கொடுக்கிறேன். 2024 6ஆம் மாசம் தான் அவங்க எஃப்ஐஆரே போட்டிருக்காங்க. அந்த எஃப்ஐஆர் காப்பியை நான் பிரஸ் ரிலீஸ்ல கொடுத்திருக்கேன். இதுல இன்னொன்னு என்னன்னா 294 4 506(1), இது ஸ்டேஷன் பெயிலபிள் அஃபென்ஸே கிடையாது. ரெண்டு செக்ஷன் ரெண்டு தடவையும் அதே எஃப்ஐஆர் ஃபைல் ஆயிருக்கு. ரெண்டு தடவை ஒரு நபர் மேல ரெண்டு தடவை 506(1) 506(1) வந்திருக்கு. ஆனா அந்த 506(1)ல இவங்க ஸ்டேஷன் பெயில்ல விட்டிருக்கிறாரு இன்ஸ்பெக்டர். அது எதனால் என்றால் 6 லட்சம் ஒரு எக்ஸ் மினிஸ்டர், எக்ஸ் எம்எல்ஏ வச்சுக்கலாம், மினிஸ்டர் கூட கிடையாது, எம்எல்ஏ கனகராஜ், அவர் பேரு காமராஜ், இல்ல ஞானசேகரன் வந்து அவருடைய அடியாள் பிஏ, காமராஜுடைய பிஏ பிளஸ் அல்லக்கை ஆளினால் எல்லா விளக்கங்களும் அதுல வரும்.
ஞானசேகர் ஞானசேகர்
அந்த திரு காமராஜுடைய இன்ஃபுளுயன்ஸ்னால இந்த ஞானசேகரன் என்கிற சேகர் இவர் மகனோட சேர்ந்து கொண்டு இவர் கம்ப்ளைண்ட்டுக்கு 6 லட்சம் ரூபாய் செலவு பண்ணி அவர் மகனை அரெஸ்ட் பண்ணாம ஸ்டேஷன் பெயில்ல விட்டுருக்காங்க. This is actually 506(1)னாலே they have to get arrested and they have to get remanded. ஆனா அந்த ரிமாண்ட் செய்யாம ரெண்டு வாட்டியும் ஒரே டைப் ஆஃப் கம்ப்ளைண்ட், ஒரே டைப் ஆஃப் நேச்சர், அந்த கிரைம் வந்து the same crime, அதுக்கு அரெஸ்ட் பண்ணாம அவரை வெளியே விட்டது.
ஊதாரித்தனமா?
உலகத்திலே எப்படி இருக்கக்கூடாதுன்றதுக்கான உதாரணம் இதுதான். கஷ்டப்பட்டு வளர்த்த தகப்பனை சொத்துக்காக அடிச்சு கொலை மிரட்டல் விட்டு கொண்டு இன்னைக்கு இருக்கிறவன் இவன் தான்.
சார், ஸ்டேஷன்ல இருக்குல்ல, கமிஷனர் ஆபீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணாங்களா? அதுக்கான
சார், கமிஷனர் ஆபீஸ்ல தானே தோப்ப காட்டுறேன் உங்களுக்கு. கமிஷனர் ஆபீஸ் மட்டும் இல்ல sir, this is COP petition. Okay, உங்களுக்கு பிரஸ் ரிலீஸ்ல கொடுத்துருக்கேன் சிஓபி பெட்டிஷன். அதுக்கப்புறமா இது வந்து deputy secretary to government, home secretary Chitra madam அவங்க கொடுத்துருக்காங்க.
home
அதுக்கப்புறமா சிஎம் செல்லு கலெக்டருக்கும் போயிருக்கு.
கலெக்டர்.
இப்படி எல்லாருமே கொடுத்திருக்காங்க சார். ஆனால் ஒரு விஷயம் என்னன்னா,
எங்க போனாலும் போலீஸ் ஸ்டேஷன் தான் போகணும்.
திருப்பி சிஓபி எங்க போனாலும் திருப்பி கரப்டட் அந்த இன்ஸ்பெக்டர் தானே வருது
ஒரு ஆள் மேல தான் சார் கம்ப்ளைண்ட், எத்தனை பேர் மேல?
சார்.
முதல்ல மனைவி கிட்ட இருந்து ஒரு ஹஸ்பண்ட பெத்த பையன் பிரிக்கிறது முதல்ல தவறு. அப்படி இருக்கும்போது அவரு அந்த வீட்டுல தான் இருக்கணும். பையன் வேணுமா ஒத்தைக்கு ஒரு பையங்கும்போது வெளியில கொஞ்ச நாள் தங்கிக்கலாம், புரியுதுங்களா? அந்த வீட்டுல பொண்ணு கல்யாணம் பண்றது வரைக்கும் புருஷனும் பொண்டாட்டியும் ஒன்னா ஒரு வீட்டுல.
சார், நடுராத்திரி தூங்கும் போது ஒருத்தர் நிம்மதியா தூங்குற நேரம் நடுராத்திரி தான். தூங்கிட்டு இருக்கிறவரை கட்டில இருந்து எட்டி உதைச்சு பெரம்ப வச்சு முதுகுல அடிக்கிறது, பைப்பை வச்சு அடிக்கிறதுன்னு அடிச்சது. தழும்புகள். ஏங்க 72 வயசுல இந்த அடி தேவையா சார்? தாங்க முடியுமா? நீங்க நம்ம அடி வாங்கினாலே கொஞ்ச நாளைக்கு ஓத்திரம் கொடுத்துக்கிட்டு திரும்பி படுத்துக்கிறோம் முடியலன்னு. 72 வயசுல இந்த அடி வாங்கிட்டு இருக்காரு. டைரக்ஷன் வாங்கலாம் எப்பன்னா எஃப்ஐஆர் போடாம இருந்திருந்தா. இவங்க அந்த கேஸையே சப்ப தட்டிட்டாங்க. என்னன்னா, இவரை வந்து ஹாஸ்பிட்டலுக்கோ மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டுக்கோ எதுக்குமே ரெஃபர் பண்ணாம 1 இயர் கழிச்சு எஃப்ஐஆர் போட்டு வச்சிருக்காங்க. இன்ன வரைக்கும் தான் சொந்த ப்ராப்பர்ட்டியில அவரால் உள்ள போக முடியல. போனா வெட்டுவேன்னு ஒருத்தன் சவால் விடுறான் சார், அவர் பையன். நாளைக்கு இவர் உயிருக்கு என்ன சார் பாதுகாப்பு? இப்பவே கூட்டிட்டு போகலாம், வீட்டுக்கு கூட்டு போறோம். ஆனா இவர் மேல யார் கையும் விழாது, வெட்டு விழாதுன்னு என்ன நிச்சயம்? அவன் கொலை மிரட்டல் விட்டுட்டு இருக்கானே.
மனைவி பிள்ளைங்க பிரிச்சு
பாதுகாப்பு கேட்டு எதுவும்
எது சார் பாதுகாப்பே இல்லையே சார்.
பாதுகாப்பு கேட்டு நீங்க
அதனாலதான் இவர் பயந்து போய் இங்க வந்து தங்கியிருக்காரு
பாதுகாப்பு
அந்த ப்ராப்பர்ட்டி வேற யாருக்கு விற்கலாம்ல?
அவர்
சார். கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச சொத்தை விற்கணுமா, அனுபவிக்கணும்ன்றதானே எண்ணமே சார். கஷ்டப்பட்டு ஒரு சொத்தை வாங்குறோம், இவ்வளவு வருஷங்கள் உழைச்சு வாங்கியிருக்கோம். அந்த சொத்தை விற்கணும்னு போனோம்னா அதை எப்போ வித்திருக்கலாம். ஆனா அதை உழைச்சிட்டு கடைசியில நஷ்டத்துக்கு வித்துட்டு போறது எதுக்கு? இன்னைக்கு யாராவது ஒருத்தர் அந்த ப்ராப்பர்ட்டியை 2.5 கோடி ரூபாய் கொடுத்து வாங்குறாங்கன்னா வித்துடலாம், வேற இடத்துல நான் விழா கூட வாங்கிட்டு செட் ஆகிக்கலாம். ஆனால் இன்னைக்கு லிட்டிகேஷன் ஒண்ணு கிரியேட் பண்ணோம், அவன் பையன் உள்ள உட்காந்துட்டு. ஆனா இவரு சுயமா சம்பாரிச்ச சொத்து அவன் உள்ள உட்காந்துட்டு இருக்கான். பொசிஷன் இல்லீகல்ல இருக்கு.
பொண்ணுக்கு கல்யாணம்.
பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணோம் சார், வயசு பொண்ணு இருக்கு, பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணோம். ஆனா பொண்ணு பார்க்க முடியல. அந்த பையன் ஆபீஸுக்கு வர எல்லா பொண்ணுங்களும் அவனுக்கு பொண்டாட்டி தான். இது ஒரு விஷயம் ஓடிட்டு இருக்கு உள்ளார, அது ஒரு ப்ரூஃப் இருக்கு. என்னன்னா, வெள்ளையா வந்தா அந்த பொண்ணுங்கெல்லாம் அவருக்கு பொண்டாட்டியா, கருப்பா வந்தா அதை ஹேண்டில் பண்றது அந்த கீதான்ற பொண்ணா. அது என்ன வெள்ளையோ கருப்போ
என்ன சார் அவங்க
சார், இந்த டிஷ்யூ பேப்பர்ஸ் மேனுஃபேக்சரிங் ஆக்சுவலா அந்த ஸ்பாட்ல முதல்ல they were not supposed to keep a factory inside that area. It's a residential area. இன்னொரு விஷயம், 3 மாடி, அதுல கீழ் மாடி ஃபுல்லா, கீழ் கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபுல்லா ஃபேக்டரி. எது இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பர்ஸ், இது இந்த பிளாஸ்டிக் இது தானே டிஷ்யூஸ் ஃபுல்லா இந்த மாதிரி மேனுஃபேக்சரிங்.
டிஷ்யூ
அவர் தான் பார்த்துட்டு இருக்காரு அதை.
அவர் தான் பார்த்துட்டு இருக்க,
என்னோட கம்பெனி தான். அவங்க கிட்ட பிடிக்கிட்டாரு.
இவர் தான் ஆரம்பிச்சு பண்ணது. கடைசியில இவருக்கே வினையா போச்சு.
முதல்ல மனைவி கிட்ட இருந்து ஒரு ஹஸ்பண்ட பெத்த பையன் பிரிக்கிறது முதல்ல தவறு. அப்படி இருக்கும்போது அவரு அந்த வீட்டுல தான் இருக்கணும். பையன் வேணுமா ஒத்தைக்கு ஒரு பையங்கும்போது வெளியில கொஞ்ச நாள் தங்கிக்கலாம், புரியுதுங்களா? அந்த வீட்டுல பொண்ணு கல்யாணம் பண்ற
அந்த பையன் ஆபீஸுக்கு வர எல்லா பொண்ணுங்களும் அவனுக்கு பொண்டாட்டி தான். இது ஒரு விஷயம் ஓடிட்டு இருக்கு உள்ளார, அது ஒரு ப்ரூஃப் இருக்கு. என்னன்னா, வெள்ளையா வந்தா அந்த பொண்ணுங்கெல்லாம் அவருக்கு பொண்டாட்டியா, கருப்பா வந்தா அதை ஹேண்டில் பண்றது அந்த கீதான்ற பொண்ணா. அது என்ன வெள்ளையோ கருப்போ.
என்ன ஆபீஸ் சார் அவங்க?
சார், இந்த டிஷ்யூ பேப்பர்ஸ் மேனுஃபேக்சரிங் ஆக்சுவலா அந்த ஸ்பாட்ல முதல்ல they were not supposed to keep a factory inside that area. It's a residential area. இன்னொரு விஷயம், 3 மாடி, அதுல கீழ் மாடி ஃபுல்லா, கீழ் கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபுல்லா ஃபேக்டரி. எது இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பர்ஸ், இது இந்த பிளாஸ்டிக் இது தானே டிஷ்யூஸ் ஃபுல்லா இந்த மாதிரி மேனுஃபேக்சரிங்.
டிஷ்யூ
அவர் தான் பார்த்துட்டு இருக்காரு அதை.
அவர் தான் பார்த்துட்டு இருக்க,
என்னோட கம்பெனி தான். அவங்க கிட்ட பிடிக்கிட்டாரு.
இவர் தான் ஆரம்பிச்சு பண்ணது. கடைசியில இவருக்கே வினையா போச்சு.
முதல்ல மனைவி கிட்ட இருந்து ஒரு ஹஸ்பண்ட பெத்த பையன் பிரிக்கிறது முதல்ல தவறு. அப்படி இருக்கும்போது அவரு அந்த வீட்டுல தான் இருக்கணும். பையன் வேணுமா ஒத்தைக்கு ஒரு பையங்கும்போது வெளியில கொஞ்ச நாள் தங்கிக்கலாம், புரியுதுங்களா? அந்த வீட்டுல பொண்ணு கல்யாணம் பண்றது வரைக்கும் புருஷனும் பொண்டாட்டியும் ஒன்னா ஒரு வீட்டுல.
சார், நடுராத்திரி தூங்கும் போது ஒருத்தர் நிம்மதியா தூங்குற நேரம் நடுராத்திரி தான். தூங்கிட்டு இருக்கிறவரு கட்டில இருந்து எட்டி உதைச்சு பெரம்ப வச்சு முதுகுல அடிக்கிறது, பைப்பை வச்சு அடிக்கிறதுன்னு அடிச்சது. இதோ தழும்புகள். ஏங்க 72 வயசுல இந்த அடி தேவையா சார்? தாங்க முடியுமா? நீங்க நம்ம அடி வாங்கினாலே கொஞ்ச நாளைக்கு ஓத்திரம் கொடுத்துக்கிட்டு திரும்பி படுத்துக்கிறோம் முடியலன்னு. 72 வயசுல இந்த அடி வாங்கிட்டு இருக்காரு. இதுதான் அவருடைய பையன்.
ஊதாரித்தனமா?
உலகத்திலே எப்படி இருக்கக்கூடாதுன்றதுக்கான உதாரணம் இதுதான். கஷ்டப்பட்டு வளர்த்த தகப்பனை சொத்துக்காக அடிச்சு கொலை மிரட்டல் விட்டு கொண்டு இன்னைக்கு இருக்கிறவன் இவன் தான்.
சார், ஸ்டேஷன்ல இருக்குல்ல, கமிஷனர் ஆபீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணாங்களா? அதுக்கான
சார் கமிஷனர் ஆபீஸ்ல தானே தோப்ப காட்டுறேன் உங்களுக்கு. கமிஷனர் ஆபீஸ் மட்டும் இல்ல sir, this is COP petition. Okay, உங்களுக்கு பிரஸ் ரிலீஸ்ல கொடுத்துருக்கேன் சிஓபி பெட்டிஷன். அதுக்கப்புறமா இது வந்து deputy secretary to government, home secretary Chitra madam அவங்க கொடுத்துருக்காங்க.
Home secretary,
அதுக்கப்புறமா சிஎம் செல்லு கலெக்டருக்கும் போயிருக்கு.
கலெக்டர்
இப்படி எல்லாருமே கொடுத்துருக்காங்க சார். ஆனால் ஒரு விஷயம் என்னன்னா, திருப்பி சிஓபி எங்க போனாலும் திருப்பி கரப்டட் அந்த இன்ஸ்பெக்டர் தானே வருது
ஒரு ஆள் மேல தான் சார் கம்ப்ளைண்ட், எத்தனை பேர் மேல கம்ப்ளைண்ட்?
சார். கீதான்ற ஒரு லேடி ஃபேக் கம்ப்ளைண்ட், ஆனா அவ ஃபேக் கொடுத்துருக்கான்னு அவளே ஒத்துக்கிட்டா அதுக்கான எவிடன்ஸ் நாங்க கொடுக்க தயார்.
கம்ப்ளைண்ட் எத்தனை பேர் மேல?
எது
சிஓபி பையன் மேல மட்டும்.
பையன் மேல மட்டுமா கம்ப்ளைண்ட் பண்ணி?
பையன் மேல, பையனும் பையன் கூட வந்து உறுதுணையா இருக்கிற திரு சேகர், ஞானசேகர் அலையாஸ் சேகர், அவர் தான் அந்த ஏரியாவுடைய பெரிய தலைக்கட்டா. இது காவல் ஆணையருடைய அலுவலகத்துல கொடுத்தது.
இல்ல சார், வேற ஸ்டேஷன்ல தானே கொடுப்பாங்க. இப்போ கம்ப்ளைண்ட் நீங்க வந்து நீங்க கம்ப்ளைண்ட் பண்றீங்க, கமிஷனர் ஆபீஸ்ல பண்ணும்போது அதே ஸ்டேஷன்ல கொடுக்க மாட்டாங்க.
ஆமா,
வேற ஒரு ஸ்டேஷன்ல தான் விசாரணை பண்ணுவோம்.
அதே இதை போட்டிருக்காங்க.
இத்தனை வாட்டி கமிஷன் ஆபீஸ் போயும் சிஓபில இருந்து அதே ஸ்டேஷன் அதே இன்ஸ்பெக்டர். இதை பாத்துக்கோங்க, ஒரு ஒரு வாட்டி விசிட்டுக்கோங்க.
வேற ஸ்டேஷன்ல விசாரணை பண்ணலாம்னா ஏதாவது ஒரு
அதுதான் ஏசி விசாரிச்சாரு. ஏசி விசாரிச்சாரு. எந்த ஏசினா
சீனியர் சிட்டிசன்னா அவங்க டிசி தான் ஃபார்வர்ட் பண்ணுவாங்க.
டிசி வந்து மேடம் அவங்க ஃபார்வர்ட் பண்ணாங்க சார் முத்துலட்சுமி கிட்ட. டிசி முத்துலட்சுமி மேடம் என்ன பண்ணாங்க, ஃபர்ஸ்ட் பார்த்த உடனே அப்படியா உடனே ஆக்ஷன் எடுக்கிறேன்னு ரொம்ப ஸ்பீடா ஆக்ஷன் எடுத்தாங்க. எப்படி அங்க இருக்கிற இன்ஸ்பெக்டர் கூப்பிட்டு பேசினாங்க, ஏசி கூப்பிட்டு ரைடு விட்டாங்க. அடுத்தது இவர் அங்க போகும்போது அதே டிசி அதெல்லாம் கொடுத்தாச்சு, ஒண்ணும் பண்ண முடியாது, நீங்க போயிட்டு வாங்கன்னு இவர் அனுப்பிச்சு விட்டுக்கிறாங்க. இதுதான் இங்க நடக்குது. சொல்லுங்க.
இந்த ஹோம் செக்ரட்டரி என்ன எழுதிருக்காரு, ஸ்பெசிஃபிக்காக என்ன கொடுத்துருக்காரு, ஒரு வயசாச்சு, நேர்மையாகவும் உண்மையாகவும் நேர வழக்கை விசாரிச்சு ஒரு காப்பி எனக்கு கொடுக்கணும்னு எழுதியிருக்காரு. 3 மாசமா கொடுக்கல. திருப்பி சீஃப் செக்ரட்டரி ஆஃபீஸ் வந்து இன்ஸ்பெக்டர் பேசுறாங்க, நான் கிட்ட இருந்தேன், அந்த நம்பர் கொடுத்தேன், அவரை வர சொல்லுங்கன்னாங்க. நான் கொண்டு போய் கொடுத்தேன், கிடைக்கவே இல்லைன்ட்டாங்க. நான் கொண்டு போய் கொடுத்தேன். கொடுத்த உடனே எல்லாருக்கும் இருக்க சார், நாங்கள் வாங்கி வச்சார் சார். 8 மாசமா சீஃப் செக்ரட்டரிக்கு மதிப்பு கொடுக்கல, கமிஷனருக்கு மதிப்பு கொடுக்கல, கலெக்டருக்கு மதிப்பு கொடுக்கல. ஆனா கட்ட பஞ்சாயத்து பண்ணி இந்த 6 லட்சம் கொடுத்தாரு ஞானசேகர், அவர்கிட்ட கம்ப்ளைண்ட் வாங்கி எனக்கு வந்து எம்எல்ஏ சார் கொடுத்தாங்க. அப்போ chief secretary, home secretary, collector, CM sir விட கட்ட பஞ்சாயத்து பண்றவன் டெய்லி பேயிங் மாஸ்டர் இருக்கான். அவன் தான் லஞ்சம் கொடுக்குறேன், அவன்கிட்ட ரெஸ்பெக்ட் கொடுத்து அவங்ககிட்ட கம்ப்ளைண்ட் வாங்கி எம்எல்ஏ சார் கொடுக்குறாங்க. அப்ப உபயதாரர் யாருக்கு? கலெக்டருக்கா, ஹோம் செக்ரட்டரிக்கா, ஞானசேகருக்கா? டாக்குமெண்ட் சொல்லிட்டு
இன்னொரு விஷயம் சார், 12/11/2024 அவரு மனைவி புகார் கொடுத்ததுக்கு நீங்க ஏங்க வெளியே தங்குறீங்க, வீட்டுக்கு வாங்கன்றாரு. அந்த சொன்ன வேர்ட்ல இவரு கொஞ்சம் நம்பிக்கை இல்லாம யோசனை பண்ணி தயங்கினதுனால அன்னைக்கு ஞானசேகர் அலையா சேகர்ன்றது அதான் is the கூட்டாளி ஆஃப் the பையன், ஓகேவா? இவருக்கு போன்ல பேசி நீங்க கம்ப்ளைண்ட வாபஸ் பண்ணிடுங்க, நானும் கம்ப்ளைண்ட வாபஸ் வாங்கிக்கிறேன், இது பொய் புகார் தான், இருந்தாலும் இது பொய் புகார் தான், அதுக்கான ரெக்கார்டிங் இருக்குது, வச்சிருக்கோம் எல்லாத்தையும் வேற ரெடி டு பிரசன்ட். பொய் புகார் தான், ஆனா நீங்க கம்ப்ளைண்ட வாபஸ் வாங்கிட்டா நிம்மதியா உங்க பையன் பேர்ல சொத்து எழுதி கொடுத்துட்டு ஒழுங்கா போடுறத சாப்பிட்டு வீட்லயே இருங்கன்னு சொல்லி மிரட்டியிருக்காங்க அன்னைக்கு. அதனால அவர் வீட்டுக்கு போகல. வீட்டுக்கு போனா கன்ஃபார்மா ஏதாவது நடக்கும், இல்லைன்னா இவரை கொன்னுட்டு செத்த பிறகு வாரிசுதாரர் லீகல் ஏர் நான் தான் சொல்லிட்டு சொத்து அனுபவிக்க வாய்ப்புகள் உண்டு. அதனால இவருடைய உயிருக்கு அச்சுறுத்தல்.
சார், அண்ணனுக்கு எதிராக இப்போ சார் அண்ணன் மேலதான் சொல்லிட்டா இவர் மகன் வந்து ஏதாவது கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்களா?
யாரு
அப்பா வந்து தொந்தரவு கொடுக்குறாரு அது மாதிரி.
மகளையும் அம்மாவையும் மிரட்டி வச்சிருக்கான் சார். அப்பாவே இந்த அடி அடிக்கிறவன் பொண்ணையும் அம்மாவையும் அடிக்க மாட்டான்றீங்களா?
அப்ப அதுக்கு மாதிரி கட்ட பஞ்சாயத்து நீங்க அந்த கம்ப்ளைண்ட் வாபஸ் வாங்க நான் வாங்கிக்கிறேன்.
பையன் இதுக்கு முன்னாடி யாரும் பிஏவா இருந்தாரு.
பிஎல் கிடையாது சார். இந்த ஞானசேகர் அலியாஸ் சேகர்ன்றவன் தான் சார் அமைச்சர் காமராஜுடைய பிஏவா இருந்துட்டு இருக்கிறது. இப்ப வரைக்கும் கூட அல்லகை அவர் தான். அவர் வந்து பையனோட கூட்டாளி, connected, what is it's connected, Anantha சுப்பிரமணியத்தோட connect.
Kamarajar எந்த கட்சி?
ஏடிஎம்கே அது ஒழுங்கா தான் போய் நிக்குது, என்ன பண்றது? ஓகே.